ஹஜ்ஜ முடிச்சிட்டு வந்ததற்கு பின்னால அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அடுத்த கட்டம் பாருங்க, கபுர்ஸ்தானுக்கா போக ஆரம்பிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் கபுராளிகளை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கபுராளிகளை சந்திக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ முவைஹிபா சொல்றாங்க, என்னதான் கூட்டு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட கபுராளிகளை போய் சந்திக்கிறதுக்காக வேண்டி போனேன். போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதில் அடங்கப்பட்டிருக்கிற அந்த கபராளிகளுக்கு போய் சலாம் சொன்னாங்க, அவங்களுக்காக துஆ செஞ்சாங்க. அப்புறம் ஜன்னத்துல் பகீக்கு வந்தாங்க, முஸ்லிம்களுடைய கபருஸ்தான், பொது கபருஸ்தானுக்கு வந்து அங்க இருந்த அந்த மக்கள், அந்த இறங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த முஸ்லிம்களுக்கு அவங்களுக்கு சலாம் சொன்னாங்க, அவங்களுக்காக துஆ செஞ்சாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், என் சகோதரர்களை பார்க்க ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என் சகோதரர்களை பார்க்க ஆசையா இருக்கு. பக்கத்துல இருந்த அபூ முவைஹிபா சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நாங்க தானே உங்க சகோதரர்கள், எங்களை பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இல்ல இல்ல, அந்தும் அஸ்ஹாபி, நீங்க என் தோழர்கள், நீங்க சகோதரர்கள் கிடையாது, என் தோழர்கள். என் சகோதரர்கள் யார் தெரியுமா? எனக்கு பின்னால வருவாங்க கியாமத்து வரைக்கும். ஸல்லல்லாஹு நம்மை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. என் சகோதரர்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துல உள்ள ஒவ்வொருத்தரையும் பார்க்கறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டாங்க. அபூ முவைஹிபா சொல்றாங்க, எனக்கு ரசூல் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியே கபுருஸ்தான்ல அந்த ஜியாரத்தை முடிச்சிட்டு எப்ப மௌத்தா போனவங்களோடு தொடர்புக்கு வந்துட்டாங்களோ அப்ப எனக்கே கொஞ்சம் நெருடலா இருந்துச்சு, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, மௌத்தா போனவங்களையா போய் சந்திக்கிறாங்களே, கபராளிகளையா போய் சந்திக்கிறாங்களே, கபராளிகளுக்கெல்லாம் விடை கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி பேசிக்கிட்டே வருகிற பொழுது அபூ முவைஹிபா தெரியுமா, அல்லாஹ் தாலா ஒரு ஒரு அடியாருக்கு அல்லாஹ் துன்யா முழுசா நிரந்தரமா நீங்க இருக்கிறீங்களா அல்லது சொர்க்கத்துக்கு வந்துறீங்களான்னு அல்லாஹ் கேட்டான். அந்த அடியார் துன்யா வேண்டாம், நான் சொர்க்கத்துக்கே வந்துறேன்னு சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அபூ முவைஹிபா சொன்னாங்க, யாரை பத்தியோ சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்துட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த கட்டமாக இது முடிஞ்சிருச்சு, கபராளிகளுடைய சந்திப்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ஒரு ஜனாசா பள்ளிவாசல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் இப்பதான் ஆரம்பிக்குது. சரியாக ஒரு பதினேழு நாளைக்கு முன்னால் சஃபர் மாசத்தினுடைய ஒரு புதன்கிழமை, சஃபர் மாசத்தினுடைய ஒரு புதன்கிழமை, ரபியுல் அவ்வல் பனிரெண்டுல வஃபாத்து. சபர் சஃபர் மாசத்தினுடைய கடைசி புதன்கிழமை, சுமார் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு இருக்கும். அந்த புதன்கிழமையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசாவுக்கு போனாங்க. ஜனாசாவுக்கு போயிட்டு தொழுக வச்சுட்டு அடக்கம் செஞ்சுட்டு முத முதல்ல வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. நுழையும் போது ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. வா ரஉசா அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல நோயினுடைய முதல் அறிகுறி ரசூலுக்கு இப்படித்தான் ஆரம்பிச்சிச்சு. தலை வலிக்குது ஆயிஷா அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியினுடைய நோய் முதல்ல ஆரம்பிச்சது தலைவலியில தான் ஆரம்பிச்சிச்சு. வாரசா தலைவலிக்குது ஆயிஷா அப்படின்னு சொன்ன உடனே ஆயிஷா அம்மா சொன்னாங்க, பல்லான வாரசா, நானும் சொன்னேன், எனக்கும் தலைவலிக்குதுன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க ஆயிஷா அம்மா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ கூட சொன்னாங்களாம், ஆயிஷா ஒருவேளை இந்த தலைவலியில நீ மௌத்தாயிட்டன் வை, லவ் முத்தி லகசல் துக்கி ஓ கஃபன் துக்கி ஓ சல்லை துக்கி ஓ தஃபன் துக்கி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா இந்த தலைவலியில இந்த நோயில நீ மௌத்தா போயிட்டா உனக்கு பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? நான் தான் உன்னை குளிப்பாட்டுவேன், நான் தான் உன்னை குளிப்பாட்டுவேன், நான் தான் உன்னை கஃபன் செய்வேன், நான் தான் உனக்கு தொழுகை நடத்துவேன், நான் தான் உன்னை அடக்கம் பண்ணுவேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், எல்லாத்தையும் செஞ்சுட்டு புது மாப்பிள்ளையா ஆயிடுவீங்கன்னா அப்படின்னு நான் சொன்னேன். ஆயிஷா அம்மா எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னும் இன்னொரு பெண்ணு நீங்க கல்யாணம் முடிச்சிருவீங்கன்னு நான் சிரிச்சு கேலியாக பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது கூட எனக்கு தெரியாது இந்த தலைவலி இந்த நோய் தான் என் ரசூலை என்னிடத்திலிருந்து பிரிக்க போகிறது என்பது. அந்த ரசூலை ஒரு ரெண்டு வாரத்துல நான் இழந்துருவேங்கிறது எனக்கு அப்ப தெரியாது. அப்படி சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. தலைவலி தானேன்னு சொல்றாங்கன்னு நான் நினைச்சேன். தலைவலி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகி அது அப்படியே அடுத்து காய்ச்சலாக வர ஆரம்பிச்சிச்சு. தலைவலி காய்ச்சலாக வந்துச்சு. காய்ச்சல்னா சாதாரண காய்ச்சல் அல்ல, நபிமார்களுக்கு காய்ச்சல் நாற்பது மனிதர்களுடைய காய்ச்சல் இருக்குமாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. நபிமார்களின் தலைவரான் ரெண்டு கனத்த போர்வையை போர்த்தி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்கள் ரசூலினுடைய பாக்கியமான உடம்புல இருந்து அந்த சூட்டினுடைய ஆவி அந்த ரெண்டு போர்வையை தாண்டி வெளியே வந்துச்சான். எப்படி கதகதப்பாக இருக்கும், எவ்வளவு கடுமையாக கொதிக்கும். இந்த உம்மத்தினுடைய வேதனையை முழுசா வாங்கிட்டு போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரம் காய்ச்சல் அப்படியே தலைவலி காய்ச்சலாக மாறியது. காய்ச்சல் கடும் காய்ச்சலாக மாறுகிறது. நாட்கள் நெருங்க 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 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்திற்கு மேல குளிர் நடுக்க ஆரம்பிக்குது. இப்படியே தலைவலி, காய்ச்சல், கடும் காய்ச்சல், பின்னால அந்த குளிர் ஜுரம் மாதிரி வர ஆரம்பிக்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அதுக்கு அடுத்த கட்டம் தான் மயக்க நிலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. மயக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாழக்கிழமை வரைக்கும் பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வியாழக்கிழமை வரைக்கும் வருவாங்க, நின்னு தான் தொழுகுவாங்க. திங்கக்கிழமை மௌத்து, வியாழக்கிழமை மகரிப் வரைக்கும் வந்து தொலை வச்சிருக்கிறாங்க. நார்மலா இவ்வளவு காய்ச்சல்லையும் இவ்வளவு குளிர் நடுக்கத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, வந்து நின்னு தொலை வச்சுட்டு போயிடுவாங்க. என்ன ஒரு வித்தியாசம் என்னன்னா, தொழுது முடிச்சிட்டு பேசுவாங்க, உட்காருவாங்க, அதெல்லாம் கிடையாது. வந்து வக்துக்கு வந்து தொழுதுட்டு அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுவாங்க. அன்றைக்கு வியாழக்கிழமை மகரிபுக்கு வந்தார்கள். சஹாபாக்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க, புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுது நின்னு தொழுது தொழுக அதுதான். வாழ்நாள்ல எங்க ரசூல் அல்லாஹ் தாலா எல்லாத்துலயுமே அல்லாஹ் முன்மாதிரியா இருக்கணுங்கிறதுக்கோ என்னவோ தெரியல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளினுடைய கடைசி மூணு நாள் உட்கார்ந்து தொழுதாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா உடல்நிலை சரியில்லாம உட்கார்ந்து தொழக்கூடிய மக்களுக்கும் ரசூலுல்லாஹ் தானே முன்மாதிரியாக இருக்கணும். அதனாலவோ என்னவோ தெரியல, அந்த ரசூலுல்லாஹுவை மூணு நாள் உட்கார்ந்து அல்லாஹ் தொலை வச்சுட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாழக்கிழமை மகரிபுக்கு வந்து சூரத்துல் முர்சலாத்துங்கிற சூறாவை ஓதுனாங்க. ஓதிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. நான் இப்போ வீட்டுல இருக்கிறாங்க, மயக்க நிலையிலேயே பெரும்பாலான நேரங்கள் இருக்கிறாங்க. இப்போ ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நிலைமையை பார்த்துட்டு இஷாவுடைய டைம் ஆயிடுச்சு. பிலால் ரலியல்லாஹு வந்து பாங்கு சொல்லிட்டு ரசூலை எப்பவுமே எதிர்பார்த்து உட்கார்ந்து இருப்பாங்க. கொஞ்ச நேரம் ஆச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல. நபியினுடைய சுன்னத்து என்னன்னா, பழக்கம் என்னன்னா, பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் எப்போ பாங்கு சொல்ல ஆரம்பிச்சாலும் நான் பாங்கு சொல்லும் போது பள்ளிவாசல்ல இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் பாங்கு சொல்லும் போது பள்ளியில இருப்பாங்க. நான் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லான்னு சொல்லும் போது அப்படியே ரசூலுல்லாவை பார்த்து திரும்பி கை காட்டி நான் சாட்சி சொல்லுவேன். ஒவ்வொரு நேரமும் அப்படித்தான். நான் அன்னைக்கு பாங்கு சொன்னேன், நான் திரும்பினேன், என் ஹபீபை காணவில்லை, என் நேசரை காணவில்லை. எனவே முடிந்தது, பாங்கை முடித்து நான் ரசூல் தொழுகைக்காக வருவார்கள் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நீண்ட நேரமாகியும் வரவில்லை. இஷா உன்னுடைய நேரம். நான் போன திரைக்கு பின்னால் இருந்து அஸ்ஸலா அப்படின்னு நான் சத்தம் போட்டேன். எப்பவுமே சில நேரங்கள்ல ரசூலை காணலன்னா, நபி வரலன்னா, நான் என் பழக்கம் இப்படி, என் சுன்னத்து இப்படி, வாசல்ல போய் நின்னு அஸ்ஸலா தொழுகை யா ரசூலல்லாஹ் நான் கூப்பிடுவேன். அப்படி ரசூல் என்னை கூப்பிட சொல்லியிருக்கிறாங்க. நான் அன்றைக்கும் வந்து அப்படி சொன்னேன். நான் எப்பயாச்சும் இப்படி சொன்னா உள்ள இருந்து சத்தம் வரும், வந்து விடுகிறேன் பிலால்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பதில் இல்ல, இன்னைக்கு பதில் இல்ல. இன்ன ரசூலல்லா, இன்ன ரசூலல்லா மஷ்கூலும் பினஃப்சி, பதில் வரவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கத்திலே இருந்தார்கள். எழுந்தார்கள், எழுந்தார்கள், கேட்டார்கள், அசல்லன்னாஸ், மக்கள் இஷா தொழுதுட்டாங்களான்னு என்கிட்ட கேக்குறாங்க. ஐஷா அம்மா சொல்றாங்க, என் வீட்டுலதான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க அந்த கடைசி மூணு நாள்.
அசல்லன்னாஸ், மக்கள் தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க. ஹும் யன்தலிரூனக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறார்கள், நீங்கள் வருவீர்கள் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா தண்ணி எடுத்து வை, நான் குளிக்கணும், என்ன மயக்கமாயிருக்கிறேன், நான் தெளிஞ்சதுனால குளிக்கணும் என்று சொல்ல பொழுது தண்ணீர் எடுத்து வைக்கப்பட்டது. குளித்தார்கள். குளித்து எழுந்திருக்க முயற்சி பண்ணினாங்க, மீண்டும் மயக்கமாகி விழுந்தாங்க. நடு ராத்திரியானது. ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, அஞ்சு தடவை எழுந்திருச்சு எழுந்திருச்சு புறப்பட தயாராகும் போது மயக்கமாயிடுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எழுந்திருச்சு கேட்டாங்க, அசல்லன்னாஸ், மக்கள் தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க. எப்போ தஹஜ்ஜத் நேரம் நெருங்கிட்டு இருக்குது, நேரம் கலாவாகிற அளவுக்கு போயிடுச்சு. ராத்திரி முழுக்க சஹாபிகள் நபி வந்தாதான் தொழுதுட்டு போகணுங்கிறதுக்காக உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு பாங்குக்கு ஒரு டைம், இகாமத்துக்கு ஒரு டைம் எல்லாம் கிடையாது, டைம் எல்லாம் கிடையாது. நபி வந்தா காமத், நபி வந்தா தான் காமத், நபி வருவதுதான் காமத்துக்கான டைம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், காலை வரை ஆகிவிட்டது. தொழுக கலாவாயிடுமோங்கிற ஒரு கட்டம் வந்துடுச்சு. இனி கொஞ்சம் தாமதிச்சாலும் இந்த உம்மத்தினுடைய தொழுகை கலாவானதற்கு நாம காரணமாயிடுவோமோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து அந்த மயக்க நிலையில எழுந்திருக்க முடியலங்கிறத விளங்கி முத முதல்ல பிலால் வந்து அஸ்ஸலான்னு திரைக்கு பக்கத்துல வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கும் போதே உள்ள இருந்து பதில் வந்தது, முரு அபா பக்கர் ஃபல் யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கருக்கு சொல்லுங்கள் அவர் இமாமத்து செய்யட்டும். இந்த வார்த்தையை கேட்ட பிலால் ரலியல்லாஹு ஓடி வந்து சஹாபிகள் உட்கார்ந்து இருக்கிற அந்த சபையில வந்து முகம் குப்புற விழுந்தாங்க. இந்த வார்த்தையை கேட்கறதுக்கா நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னாங்க. சஹாபிகள்லாம் துடிச்சு போயிட்டாங்க. என்ன நடந்துச்சு பிலால், என்ன நடந்துச்சு? இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லிட்டாங்க. நபி ஹயாத்தாக இருக்கிற பொழுதே இன்னொருவரை தொலை வைக்க சொல்லுவதுங்கிறது ரொம்ப வித்தியாசமான, சஹாபிகளால தாங்க முடியல, அபூபக்கரால தான் அதை நிக்க முடியுமா? இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாது. நபி மயக்கமாயிட்டாங்க. மீண்டும் மயக்கத்துல இருந்து தெளிகிற பொழுது கிராத் தக்பீர் கட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாருடைய சப்தம் இது? அபூபக்கர் சப்தம் இல்ல, உமரை நிறுத்தி இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமரை யாரு நிறுத்துனது? உமர் எப்படி தக்பீர் கட்டினாரு? யா அபுல்லாஹ் வ ரசூலுஹு வல் முஃமினூன், அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான், ரசூல் நான் ஏத்துக்க மாட்டேன், முஃமின்கள் ஏத்துக்க மாட்டாங்க. உமரை பின்னுக்கு போக சொல்லுங்க, அபூபக்கரை நிப்பாட்டுங்க.
அபூபக்கரை அல்லவா நான் தொலை வைக்க சொன்னேன், யார் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டாங்க. பக்கத்துல இருந்த ஆயிஷா அம்மா சொன்னாங்க, நான் தான் என்ன சொன்னேன்னு கேட்டாங்க. இல்ல, எங்க வாப்பா அபூபக்கர் ரொம்ப பலகீனமான இருதயம் கொண்டவங்க, குர்ஆன் ஓதுனா கூட அழுதுகிட்டே தான் ஓதுவாங்க, அவங்க உங்க முசல்லால நிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட தெம்பு கிடையாது, முழுசா தொலை வைக்க முடியாதுங்கிறதுனால நான் தான் உமரை நிப்பாட்ட சொன்னேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யூசுப் நபிக்கு அபிப்பிராயம் சொல்லி நீங்க யூசுப் நபி வாழ்க்கையிலே சோதனையை உண்டாக்குனவங்க தானே நீங்க, என்னுடைய பலகீனத்தை பயன்படுத்தி என் உத்தரவுக்கு மாற்றம் செய்றீங்களா, தௌபா செய்யுங்கன்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அபூபக்கரை நிறுத்த சொல்லுங்கன்னாங்க. சித்திக் ரலியல்லாஹு நிறுத்த சொல்லுங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு நின்னு தொலை வைக்கிறார்கள். அன்றைய இஷா, மறுநாள் ஃபஜ்ர், அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில குடும்பத்துக்காரங்க மட்டும் சந்திக்கிறாங்க, வேற யாரும் சந்திக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, தடை செய்யப்பட்டுடுச்சு. நம்ம மலக்குமார்கள் தொடர்பு அதிகமாயிடுச்சுன்னு குடும்பத்துக்காரங்க அலி ரலியல்லாஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்னு மசூத் ரலியல்லாஹு இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேசுனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமா பேசிட்டு இருந்தாங்க. பேசி முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வரும்போது அலி ரலியல்லாஹுட்ட மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, நபி நேத்து நைட்டு தொலை வரலையே, நபி எப்படி இருக்கிறாங்க? இல்ல காலையில நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க, நல்லா உற்சாகமா இருக்கிறாங்க, நல்லா தெளிவாயிட்டாங்க, ஆரோக்கியமாயிட்டாங்க அப்படின்னு அலி ரலியல்லாஹு சொன்ன உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹுடைய கையை பிடிச்சு தனியா கூட்டு போய் சொன்னாங்க, இன்னி லா அரா உஜூஹ பனில் அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபனுடைய பிள்ளைகள் மௌத்தா போகிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னால அந்த முகம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், அந்த முகத்தை ரசூலுல்லாட்ட நான் பார்த்துட்டேன். என் கணிப்பு சரியாக இருந்தால் அல்லாஹ் மேல சத்தியமா மூணு நாள்ல நீ அனாதை ஆயிடுவேன்னு சொன்னாங்க, நீ எத்தீம் ஆயிடுவ. ஏன்னா அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் தானே வளர்த்தாங்க. ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹுனுடைய தூர நோக்கான அந்த வார்த்தை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இப்படி கழிகிறது. சஹாபிகள் நபி ரசூலை பார்க்காம ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுல இருந்தா கொஞ்சம் அதிகமாயிட்டா சுத்திக்கிட்டே வருவாங்க. வெளியே எங்கேயாவது போயிட்டா நீண்ட நேரம் காணலன்னா ஆளாளுக்கு தேட போயிடுவாங்க. உலகத்தில் அப்படி நேசிச்ச கூட்டம். ராத்திரி வீட்டுல படுத்திருப்பாங்க, பார்த்தா காலையில பார்த்தா ரசூலுடைய வீட்டு வாசல்ல வந்து படுத்திருப்பாங்க. யார் ரசூலுல்லாஹ் வீட்டுல படுத்தேன், உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, தேட்டமா இருந்துச்சு, எழுந்திருச்சு வந்து ராத்திரி எங்க வந்து படுத்துட்டம்பாங்க. அப்படி நேசிச்ச கூட்டம் என்னன்னு நபியினுடைய பிரிவை தாங்குவாங்க. பள்ளிவாசல் பூரா அழுகை சப்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன சப்தமா இருக்குதுன்னு கேட்டாங்க. யா ரசூலுல்லாஹ் உங்களை பார்க்கணும் சஹாபாக்கள் அடம் பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க, உங்களை எப்படியோ பார்த்தே ஆகணும்னு அழுகுறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பாத்திரத்துல தோல் பாத்திரத்துல தண்ணி வைங்க, நான் குளிச்சுட்டு என் சஹாபிகளை பாக்குறேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிச்சுட்டு நடக்க முடியல, எஞ்சி உட்கார முடியல, நிக்க முடியல. ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க, ஃபதுல் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு, ரெண்டு பேரை கூப்பிட்டு தோல்ல அப்படியே போட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலு தரையில நிக்க மாட்டேங்குது, தரையில நிக்கல, காலினுடைய பெரு விரல் இருக்குது பாருங்க, அல்லாஹு அக்பர், பூமியில அப்படியே கோடு கிழிச்சிட்டே அப்படியே ரத்த ரத்த கரையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அப்படி கூட்டு வராங்க. வந்து மெம்பர்ல வந்து உட்கார்ந்தா சஹாபிகள் நபியை பாக்குறாங்க, வெளுத்த முகமா, அல்லாஹ், ஒரு கனத்த ஒரு துண்ட தலப்பாகையை நெத்தி சுத்தி கட்டி இருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு தண்ணி, அதுல ஒரு சின்ன ஒரு துணி, அதை அப்படியே தொட்டு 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 நெத்தியில இந்த சூடு சூடு அப்படி கொதிக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தொடச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்து உட்கார்ந்து மெம்பர்ல உட்கார்ந்து, அப்ப அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகை எப்படி நடந்துச்சு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து தொலை வைப்பாங்க, நபி உட்கார்ந்து இமாமத்து, அபூபக்கர் ரலியல்லாஹு பின்னால நின்னு, சஹாபிகள் பின்னால நின்னு, நபி உட்கார்ந்து இமாமாக. இந்த காட்சியெல்லாம் பார்க்கணுமா? சஹாபிகளால பார்க்க முடியல. கம்பீரமா நடந்த தோற்றம் அது. தெருவிலே நடந்து வந்தால் கூட ஒரு மேட்டிலிருந்து இறங்குவது போல எங்கள் ரசூல் கம்பீரமாக இருப்பார்கள். கம்பீரமாக பார்த்த அந்த ரசூலை இப்படி பலகீனத்தோடு பார்த்த சஹாபிகளால தாங்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து தொழுவிட்டு ஒரு பயான் சஹாபிகளுக்கு ஆரம்பிச்சாங்க. ஃபஜ்ருக்கு பின்னால ஆரம்பிச்சது லுகர் வரைக்கும் பேசினாங்க. எவ்வளவு விஷயங்கள் பேசினாங்க. சொன்னாங்களாம், அதுல நான் யாருக்காவது கடன் தரணும்னா தயவு செய்து ஞாபகப்படுத்தி கேட்டு வாங்கிருங்க அப்படின்னு ஆரம்பிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்கான அலைய தைனன், பாருங்க, இதெல்லாம் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில நம்ம படிக்கணும். நான் யாருக்காவது கடன் பட்டிருந்தா, ஒரு சஹாபி எழுந்திருச்சார், யா ரசூலல்லாஹ், ஒரு மூணு தீனார் நீங்க ஒரு ஏழைக்கு கொடுக்கறதுக்காக எங்கிட்ட வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னார். ஃபதுல் ரலியல்லாஹுட்ட சொன்னாங்க, ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, நீங்க அவருக்கு அந்த மூணு தீனாரை கொடுத்துருங்கன்னு சொல்லி சொந்தக்காரர் சச்சா மகன் கொடுத்துருங்கன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற யாரும் கடன் தரணுமா யாருக்காவது, எங்கிட்ட இருந்து வாங்கிக்கங்க. அடுத்து சொன்னாங்க, நான் யாரையாவது காயப்படுத்தி இருந்தா, கஷ்டப்படுத்தி இருந்தா, திட்டி இருந்தா, அடிச்சிருந்தா என்ன பதிலுக்கு அடிச்சிருங்க, திட்டிருங்க, பழி வாங்கிருங்கன்னாங்க. பழி வாங்கிருங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு தீராத நோய் ஒண்ணு இருக்குது யா ரசூலல்லாஹ், எனக்காக ஷிஃபாவுக்காக துவா செய்யுங்களேன்னாங்க. ஷிஃபாவுக்காக துவா செய்யுங்களேன். அந்த இடத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே துவா செய்யலாம். ஆனா எப்படி செஞ்சாங்க தெரியுமா? அப்படியே சுஜூதுல விழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உம்மத்துல உள்ள ஒரு பெண்ணு நோய் ஆரோக்கியத்துக்காக கேட்கிறானோ சஜிதால விழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. இன்னொரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், என் இதயம் ரொம்ப கனத்து போய் இருக்குது யா ரசூலல்லாஹ், மிருதுவான இதயமாக ஆகிறதுக்கு துவா செய்யுங்கன்னாங்க. இப்படியே ஒவ்வொருத்தங்களும் ஒண்ணு சொன்னாங்க. அப்பதான் அந்த உக்காஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு தடவை என்ன அடிச்சீங்க யா ரசூலல்லாஹ்ன்னாங்க, நான் திரும்ப அடிக்கணும்னாங்க. சரி அடிச்சுக்கங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல வச்சுதான் காட்டுனாங்க. இல்ல நீங்க என்ன தனியா இருக்கும் போது அடிச்சீங்க, சரின்னு சொல்லிட்டு தனியா அறைக்கு வச்சுட்டு போனாங்க. நீங்க அடிக்கும் போது மேல சட்டை இல்லை எனக்கு அப்படின்னு அப்படியே சட்டையை கலட்ட சொன்னாங்க. கலட்டுனாங்க. நபித்துவ முத்திரை முதுகுல அப்படியே கட்டி பிடிச்சி அதை முத்தமிட்டார்கள் உக்காஷா. யா ரசூலல்லாஹ், உங்க உடலோடு என் உடல் சேரணுங்கிறதுக்கு தான் நான் அப்படி செஞ்சேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உடலை நரகம் தீண்டாது, என் உடலை தொட்டதினால் உங்க உடலையும் நரகம் தீண்டாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசிட்டு மீண்டும் லுகருடைய தொழுகை, லுகருக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த பயான ஆரம்பிச்சாங்க. பெண்கள் விஷயத்துல, தொழுகை விஷயத்துல, இப்படி எல்லா விஷயத்திலையும் மகரிப் வரைக்கும் பயான் நடந்துச்சு. தொழுகையினுடைய நேரங்கள் போக முடிச்சிட்டு அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்ட்ட இருந்து அன்னைக்கு விடை பெற்றாங்க. அதுக்கு பின்னால சஹாபிகள் பார்க்கல. அந்த திங்கக்கிழமை எனக்கு ஒவ்வொரு நாளையும் என தனிப்பட்ட முறையில சொல்லணும்னு ஆசைதான். காலையில மத்தியானம் என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு நேரம் அதற்கான விசாலமாக ஒத்துழைக்கல. எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, நிறைவான அந்த திங்கட்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு வழமை போல தக்பீர் கட்டினார்கள். சஹாபிகளும் பின்னால் தக்பீர் கட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வீட்டினுடைய திரை திறக்கப்பட்டது. எனவே தொழுகையில் இருக்கிற அபூபக்கர் ரலியல்லாஹு நபி வராங்க அப்படிங்கிறத விளங்கிட்டு பின்னுக்கு வர முயற்சி பண்ணாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு அப்படியே கை காட்டுனாங்க. நபி சிரிச்சதை நாங்க தொழுகையில இருந்து பார்த்தோங்கிறாங்க சஹாபாக்கள். நபியை நாங்கள் கடைசியா பார்த்ததே அந்த காட்சி தான். கை காட்டுனாங்க, கண்டினியூவா தொழுகுங்கன்னு சொல்லிட்டு திரைய மூடுனாங்க. நாங்க நபியை கடைசியாக பார்த்தது தொழுகையில தான். எங்க நபியும் எங்களை கடைசியாக பார்த்தது தொழுகையில தான். எனவே காலை அன்றைய ஃபஜ்ருக்கு பின்னால் நாங்க எங்கெங்க வேலைகளை பார்க்க போயிட்டோம். எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரோக்கியமா ஆயிட்டாங்க, வந்துருவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்துல நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, உள்ளே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபியை சந்திக்க வந்தாங்க. நபியினுடைய மனைவிமார்கள் சுத்தி இருக்கிறாங்க, குடும்பத்தார்கள் சுத்தி இருக்கிறாங்க. நபி படுற கஷ்டத்தை பார்த்துட்டு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உயிர் நரம்பு அறுபட்டு கொண்டிருப்பதை உணர்கிறேன் என்று சொன்னார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலியும் வேதனையும், இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத், மரணத்திற்கு கடைசி நேரங்கள் கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது கதவு தட்டப்படுகிற சப்தம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போய் கேட்டாங்க, யாருன்னு. இல்ல, நான் ரசூலுல்லாவை பார்க்கணும்னு ஒருத்தர் வந்து நிக்கிறார். ஃபாத்திமா நாய் சொன்னாங்க, இன்ன ரசூலுல்லாஹ் மஷ்கூல், ரசூலுல்லாஹ் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிறாங்க, யாரையும் சந்திக்க முடியாது, போங்கன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, நான் பார்த்தே ஆகணும்னு அவர் சொல்றாரு. ஃபாத்திமா அம்மா இல்ல, விட முடியாது, முடியாது என்று சொன்னார்கள். உள்ள இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா, ஃபாத்திமா, அவருக்கு வழி விட்டு விடு, அவர் யார் வீட்டினுடைய வாசலில் நின்றும் இப்படி அனுமதி கேட்க மாட்டார். யார் தெரியுமா? அவர்தான் நிறைய குழந்தைகளை அனாதையாக்கி இருக்கிறார், நிறைய பெண்களை விதவையாக்கி இருக்கிறார், இன்பங்களை அறுத்து போடுவார். அவர் யார் தெரியுமா? மலக்குல் மௌத்துன்னு சொன்னாங்க. அவருக்கு வழி விடுங்கன்னாங்க. ஃபாத்திமா அப்படி அழுதுட்டு வந்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து விழுந்தாங்க. உள்ளே வந்து ரசூலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவினுடைய நெஞ்சில படுத்திருக்கிறாங்க. அப்படியே அணைச்சு வச்சிருக்கிறாங்க ஆயிஷா அம்மா. இஸ்ராயில் பேசுறாரு ரசூல்கிட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அஜய்த ஜாயிரன் அம் காபிலன், அஜய்த ஜாயிரன் அம் காபிலன், சந்திக்க வந்திருக்கிறீங்களா, ரூஹ் எடுக்க வந்திருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அவர் பதில் சொன்னாரு, ஜெயித்து ஜாயிரன் இன் அதின்த கபதுத்து ரூஹக்க, சந்திக்கத்தான் வந்தேன், நீங்க அனுமதி கொடுத்தா ரூஹோடு போறேன்னு சொன்னார் அவர். சந்திக்கத்தான் வந்திருக்கிறேன், நீங்க அனுமதிச்சா ரூஹோடு போறேன். ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஒரு நேசன் ஒரு நேசரை இப்படி கஷ்டப்படுத்துவானான்னு அல்லாட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. போய் இஸ்ராயில் திரும்ப போயிட்டாரு. போயிட்டு திரும்ப வந்து சொன்னாரு, அல்லாட்ட இதை சொன்னப்போ அல்லாஹ் திருப்பி கேட்டான், ஹல் யக்ரஹு ஹலீல லிகா ஹலீலி, ஒரு நண்பர் ஒரு நண்பரை சந்திக்க வெறுப்பானான்னு என் ஹபீப்கிட்ட கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்லி விட்டான். என்னை சந்திக்கணும்னா மரணத்தை தாண்டித்தான் ஆகணும்னு அல்லாஹ் சொல்றான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜிப்ரீல் எங்கன்னு கேட்டாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வந்தாங்க. பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க. இஸ்ராயில் இருக்கிறாரு, சுற்றிலும் மரணத்தினுடைய கடைசி நிமிடங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல்கிட்ட சொன்னாங்க, பஷிர்னி யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே எப்பவுமே நல்ல செய்தியா கொண்டு வருவீங்க, இப்போ என்ன நற்செய்தி கொண்டு வந்திருக்கீங்க? யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, சொர்க்கமெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது, மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து நின்று காத்திருக்கிறார்கள், அல்லாஹ் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறான் நபியே சொன்னப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீலே வேற ஏதாவது நற்செய்தி இருந்தால் சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளங்கிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதை சொன்னா கஷ்டம் தெரியாது, ரூஹு போகிற கஷ்டம்ங்கிறத. உம்மத்தை பத்தி பேசுனா உலகத்தையே மறந்துடுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், உங்க உம்மத்தை சொர்க்கத்துல நுழைக்கிற வரைக்கும் வேற எந்த உம்மத்துக்கும் சொர்க்கத்துல இடம் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்.
உங்க உம்மத்துக்காகத்தான் சொர்க்கம் திறக்கப்படும் அல்லாஹ் சொன்னான். கலிமா சொன்ன கடைசி மனிதர் வரைக்கும் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துருவான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சொல்ல சொல்ல அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, யா உம்மத்தி யா உம்மத்தி யா உம்மத்தி, இப்ப ரூஹு வாங்குங்கன்னாங்க. காலின் பெரு விரலில் இருந்து அந்த ரூஹு வாங்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரூஹு அப்படியே தொண்டை குழி வரை வந்தவுடன் இன்ன லில் மௌத்தி சக்கராத்துன்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, அந்த உயர்ந்த அந்த நண்பனை நாடி செல்கிறேன் என்று மூன்று தடவை சொன்ன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மூடினார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்மூடினார்கள். உலகமே இருண்டு போனது. அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, உலகமே இருண்டு போனது, மதீனாவே இருண்டு போனது. அன்றைக்கு சூரியன் ஒளி இல்லாமல் அப்படியே மங்கி போனது. நாங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான செய்தி சஹாபாக்கள் பட்ட கஷ்டம், உட்கார்ந்தவங்க எஞ்சிக்க முடியல, எழுந்திருச்சு நின்னவங்க நடக்க முடியல, நடக்கும். ஹதரத் ரபிஆங்கிற ஒரு சஹாபி நபி மௌத்தாயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு இதயம் வெடிச்சு மௌத்தா போயிட்டார். சஹாபிகள் ஒவ்வொருத்தரும், அப்துல்லா இப்னு அப்து ரப்பிகின்னு ஒரு ஒரு சஹாபி நபியை பார்த்த பின்னால் இந்த உலகத்தை நான் ஏன் பார்க்கணும், அதுக பசர் யா அல்லாஹ் என் பார்வையை எடுத்துருன்னாரு, குருடாயிட்டாரு. உமர் அலி அல்லாஹ், உஸ்மான் அலி அல்லாஹ்லாம் ஊமை ஆயிட்டாங்க, பேச முடியாம. சஹாபிகள் அதுல பட்ட கஷ்டங்களை சொன்னா அவ்வளவு சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த மாதிரி என்ன யாரு குளிப்பாட்டணும், என்ன யார் தொலை வைக்கணும், எப்படி தொலை வைக்கணும், எங்க அடக்கம் பண்ணணும், எல்லாமே சொல்லி குளிப்பாட்டுறதுக்காக ரெண்டு பேருக்கு ரசூலுல்லாஹ் வசியத்து பண்ணாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு. எப்படி குளிப்பாட்டணும் தெரியல ரசூல, தண்ணி இருக்குது, ரசூலை குளிப்பாட்டுறதுக்கு நிக்கிறாங்க, ஆடையை எடுத்துட்டு குளிப்பாட்டுறதா என்ன செய்யறது, மத்த மையத்து மாதிரி குளிப்பாட்டுறதா? நாங்கள் தூங்கினோம், கனவிலே வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, கஸ்ஸிலு சியாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உடுத்திருக்கிற ஆடையோட குளிப்பாட்டுங்க, ஆடையை நீங்க இது பண்ண கூடாதுன்னு சொல்லப்பட்டுச்சு. குளிப்பாட்டினோம். குளிப்பாட்டு முடிச்சு தொலை வைக்கிறது, எப்படி தொலை வைக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க, என்ன குளிப்பாட்டிட்டீங்கன்னா கஃன் செஞ்சிட்டீங்கன்னா என்னை கொண்டு வந்து வச்சுட்டு என்னுடைய கபருக்கு பக்கத்துல என்ன வச்சுட்டு நீங்க வெளியே போயிடுங்கன்னாங்க. ஏன்னா எனக்கு முத முதல்ல ஜிப்ரைல் தொலை வைப்பாரு, மலக்குமார்கள் தொழுகுவாங்க, இவங்க பூரா தொழுதற்கு பின்னாலதான் மக்கள் வந்து தொழுகுவாங்க, நீங்க தனித்தனியா தொழுகணும், இமாமத்து கிடையாதுன்னாங்க. இமாமத்து கிடையாது, தனித்தனியா தொழுகணும். ரசூலுல்லாவுக்கு அன்னைக்கு ஜனாசா நைருல் அவுத்தார்ல எழுதுறாங்க, சுமார் முப்பத்தி ஏழாயிரம் பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அன்னைக்கு தொழுவ நடத்து தொழுவுனாங்க. தனித்தனியா வந்து தனித்தனியா கூட்டம் கூட்டமா நின்று அப்படியே தொழுதுட்டு போயிடுவாங்க.
ரசூலுல்லாஹ் தொழுகையில என்ன ஓதுனாங்க தெரியுமா? அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு நபியினுடைய ஜனாசால என்ன ஓதுனாங்க? இதுதான் ஓதுனதான் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ் ஷஹிதுனா, நாங்க சாட்சி சொல்றோம், பல்லகத்தர் ரிசாலா, ரிசாலத்தை எட்டி வச்சிட்டீங்க, வஅத்தைத்தல் அமானத்து, உங்களுக்கு தந்த அமானிதத்தை ஒப்படைச்சிட்டீங்க, வனசாத்தல் உம்மா, இந்த உம்மத்துக்கு நன்மை செஞ்சிட்டீங்க, மௌத்தாகிற வரைக்கும் நீங்க இந்த தீனுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டீங்க யா ரசூலல்லாஹ், உங்க பணியை நிறைவாக்கிட்டீங்க யா ரசூலல்லாஹ்னு ஜனாசா தொழுகையில அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ஓதுனதாக பார்க்கிறோம். பின்னால் எங்க அடக்கம் செய்யப்படணும், எப்ப அடக்கம் செய்யப்படணும், அடுத்த தலைவரை தேர்வு செஞ்ச பின்னாலதான் ஒரு நபியை அடக்கம் பண்ணணும். மூணு நாள் ஆச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு தேர்வு செய்யப்பட்ட பின்னாலதான் அடக்கம் நடந்துச்சு. நபியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அவருடைய ரூஹு வாங்கப்படுதோ அந்த இடத்துலதான் அடக்கம் செய்யப்படணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுல வச்சு ரூஹு போனதுனால அங்கேயே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அப்ப வெளியே போயிருந்தாங்க, பின்னால ஜனாசாவுக்கு வந்தாங்க, இது பண்ணாங்க. ரசூலினுடைய உடலை திறந்தார்கள். மா அத்தியபக ஹய்ய ஓ மையித்தா, யா ரசூலல்லாஹ், வாழும் போதும் மனமாக வாழ்ந்தீர்கள், மரணத்திலும் மனமாகவே இருக்கிறீர்கள் என்று சித்திக் ரலியல்லாஹு சொன்ன அந்த வார்த்தை தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வின் நிறைவு. பெருமக்களே.